Welcome to Ritham's designer. இது வந்து மேரேஜுக்கு வந்து ப்ரைடல் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கங்க. இது வந்து பொண்ணோட ப்ளவுஸு. ஒரு 3 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கை இந்த மாதிரி மாடல் வச்சு பீட் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக பண்ணியிருக்கு பாருங்கள். ஒரு 3 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க வேறு வேறு மாடலில். பாருங்கள், நெக்கு இந்த மாதிரி, கையில் வந்து இந்த மாதிரி பீட் ஒர்க் கொடுத்துருக்கு. இது ஒன்று முடிச்சு வச்சுருக்கோங்க. நெக்கு பாருங்கள், அழகாக நீட்டாக இருக்குது. ஃப்ளார்லாம் நல்லா வந்திருக்கு. அடுத்த ப்ளவுஸு இதே மாதிரி ஃப்ளார் டிசைன் தான். இதில் வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுருக்கு. கட் பீடு, சுகர் பீடு, ஜர்தோசி பண்ணியிருக்காங்க ஸ்டோன்ஸ் வச்சு. இந்த ப்ளவுஸும் மேரேஜுக்காக ஒரு பொண்ணுக்காகங்க. கை வந்து இந்த மாதிரி டபுள் ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் தைக்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் நீங்கள் விருப்பப்படுற டிசைனில் விருப்பப்படுற மாடலில் தைச்சி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.